தேமுதிக கட்சியின் புதிய மாவட்ட செயலாளராக நியமிக்கப்பட்ட கஸ்தூரி தங்கராஜ் கரூரில் அண்ணா சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை. karur மாவட்ட தேமுதிக கட்சியின் செயலாளராக கடந்த ஐந்தாம் தேதி வரை செயல்பட்ட அக்கட்சியின் மாவட்ட செயலாளர் கே வி தங்கவேல் கட்சியின் கட்டுப்பாட்டை மீறியும் கட்சிக்கு களங்கம் ஏற்படுத்தும் விதம் நடந்து கொண்டு அவர் திமுகவில் இதையடுத்து அவர் அடிப்படை உறுப்பினர் மற்றும் பதவியிலிருந்தும் விடுவிக்கப்பட்டார். அவருக்கு பதிலாக karur சட்டமன்ற தொகுதி வேட்பாளரும் தேமுதிக கட்சியின் மாவட்ட அவைத்தலைவர் பொறுப்பு வகித்தார். கஸ்தூரி தங்கராஜ் என்பவர் கடந்த ஏழாம் தேதி முதல் தேமுதிக karur மாவட்ட செயலாளராக அக்கட்சியின் தலைமை அறிவித்திருந்தது. இந்நிலையில் மாவட்ட செயலாளராக பொறுப்பேற்றுக் கொண்ட அவர் இன்றிரவு karur பேருந்து நிலையம் ரவுண்டானா அருகே உள்ள அண்ணா அவர்களின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இந்நிகழ்ச்சியில் தேமுதிக முக்கிய நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டு புதிய மாவட்ட செயலாளருக்கு வாழ்த்துகள் மற்றும் பொன்னாடை அணிவித்து தங்களது ஆதரவை தெரிவித்தனர்.